அதனால் வேலுமணி அவர்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும் பொழுது வேலுமணி அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஏதோ உட்கட்சி பிரச்சனை மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், வேறு அதிமுக தலைவர்களாக இருக்கட்டும், இந்த கூட்டணி பிரிந்த பிறகு வேறு காரணம் சொன்னாங்க. எங்களுக்கு இந்த சமுதாயத்தினுடைய வாக்கு வரும், இந்த வாக்கு வங்கி இத்தனால இல்லை, நாங்கள் தவறு பண்ணிட்டோம், நிர்பந்திக்கப்பட்டு சில சட்டங்களுக்கு ஆதரவு கொடுத்தோம்னு சொன்னவங்க இன்னைக்கு பிஜேபி எங்களோடு இருந்தால் முப்பத்தஞ்சு ஜெயிப்பு ஜெயிச்சிருப்போம்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் sp velumani அவர்களுக்கும் கட்சிக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை ஆரம்பித்திருப்பதாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
நான் மத்தியில் பாஜக பெரும்பான்மை இல்லாத காரணம் அண்ணாமலை தான். அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்தா பாஜக தேவையான மெஜாரிட்டி வந்திருக்குன்னு சமூக வலைதளங்களில் நிறைய.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக ஆளும் கட்சியாக இருந்த பொழுது அப்பவே அவங்களால ஒரு சீட்டு ஜெயிக்க முடியல. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அதிமுக பல இடத்துல டெபாசிட் இழந்திருக்காங்க. எந்த அர்த்தத்தில் அதனுடைய தலைவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்? இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுடைய பாடம் என்னன்னா, தமிழகத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தலைவர்கள் எல்லாம் மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது அந்த தேர்தலுடைய செய்தியை. மக்கள் நிராகரிச்சிட்டாங்க. அந்த அரசியல் வேண்டான்னு நினைக்கிறாங்க. சந்தர்ப்பவாத அரசியல். கூட்டணியில் இருக்கும்போது ஒரு பேச்சு, கூட்டணியிலிருந்து வெளியே வந்த பிறகு ஒரு பேச்சு. எஸ்டிபிஐ போன்ற ஒரு ஃபண்டமெண்டலிஸ்ட் குரூப்புகளோடு கூட்டணி வைத்துக்கொண்டு ஒரு தேர்தலை எதிர்கொண்டால் என்ன ஆகும் என்பதை தமிழக மக்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களுக்கு பாடம் போட்டிருக்காங்க. இதே வேலுமணி என்ன சொல்லாமே, கோயம்புத்தூர்ல எல்லா எம்எல்ஏ அவங்க பக்கம் இருக்கிறாங்க. அப்படி இருந்து கோயம்புத்தூரினுடைய ஆறு தொகுதியில மூன்று சட்டமன்ற தொகுதியில டெபாசிட் இழந்திருக்கிறாங்க. மூன்று சட்டமன்ற தொகுதியில அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் டெபாசிட் இழந்திருக்கிறாங்க. இதுவரை தமிழகத்தில் ஏதாச்சும் ஒரு தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கோயம்புத்தூர்ல ஆறுல டெபாசிட் இழந்ததை பார்த்திருக்கிறோமா? அப்படி என்றால் கோயம்புத்தூர் மக்கள் அதிமுகவை நிராகரித்து விட்டார். இந்த சந்தர்ப்பவாத கட்சி நமக்கு வேண்டாம் என்று முடிவு செய்திருக்கின்றார். அந்த விரக்தியினுடைய உச்சத்தில் sp velumani அவர்களை போன்றவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார். பார்க்கத்தான் போறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்குமா பிஜேபி?
நான் பேசுறதை பார்த்து அப்படி தெரியுதானே? அதுக்கு இன்னொருத்தரை கொண்டு வந்து நீங்க கூட்டணி வைக்கணும்.
அமைச்சர் வேலுமணி நேற்று பேட்டி கொடுக்க இன்னைக்கு பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருக்காரு, தமிழிசை அவர்கள் வந்து மாநில தலைவராக இருந்த காலகட்டத்தில் வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே ஒரு சுமூகமான ஒரு உறவு தான் இருந்ததுங்கிறப்ப நீங்க மீண்டும் நீங்க அண்ணா.
இல்லை, என்னை பொறுத்த மட்டில் நான் கட்சிக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவள். கட்சிக்காக இன்னொன்று, நான் வந்து எப்படி எதிர்கட்சி இணையதளவாசிகளை எச்சரிக்கிறேனோ அதே மாதிரி உட்கட்சி இணையதளவாசிகளையும் நான் எச்சரிக்கிறேன். உள்ளே உள்ள கட்சியின் தலைவர்களை தவறாக எழுதினீர்கள் என்றால் முன்னாள் மாநில தலைவர் என்ற முறையில் கடுமையான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதையும் நான் இங்கே சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு கருத்து சொன்னால் உடனே அப்படியும் எழுத வேண்டியது, இப்படியும் எழுத வேண்டியது. அதனால் கருத்தை தலைவர்களின் கருத்தாக மட்டுமே பதிவு செய்யுங்கள். நான் இணையதளவாசிகள்ட்டையும் சொல்கிறேன், சகோதரர்கள் பத்திரிகை சகோதரர்கிட்டையும் சொல்கிறேன். அதனால் என்னை பொறுத்த மட்டில் நான் கடுமையாக உழைப்பதற்காக தான் வந்திருக்கிறேன். இன்னொன்று, மற்ற கட்சியை சார்ந்த அக்கா நீ கவர்னராகவே இருந்திருக்கலாம், நீ ஏன் ரோட்டில் உட்காந்துருக்க, நீ ஏன் அங்கே உட்காந்து? நானே கவலைப்படல, உங்களுக்கு என்னடா கவலை? நானே கவலைப்படல, உங்களுக்கு என்னடா கவலை? ஒரு கவலை கிடையாது. அதனால் நான் கவர்னராக இருக்கணுமா தலைவராக?
எடப்பாடி பழனிசாமிக்கும் எஸ் பி வேலுமணிக்கும் இடையே மோதல் இருப்பதாக மாநில தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அதற்கு அதிமுக தரப்பில் தற்பொழுது ஒரு I T wing தரப்புல ஒரு பதில் கொடுத்திருக்காங்க. தனது அஹ், பதவியை காப்பாத்தி கொள்ளணும் அப்படின்ற ஒரு கருத்தினையும் சொல்லியிருக்கிறாங்க. தனது தலைக்கு மேல் கத்தி தொங்கிட்டு இருக்கிறத அண்ணாமலை உணரணும் அப்படின்னு அண்ண- அதிமுக சொல்றாங்க. உண்மையிலேயே அதிமுகல பிரச்சனை இருக்கா?
அது அவங்க உட்கட்சி பிரச்சனைப்பா, எனக்கு தெரியாது.
மேம், நீங்க இப்ப மெச்சூர்டா அணுகிறேன்னு சொல்றீங்க, மெச்சூர்டா அணுகிறேன்னு சொல்றீங்க நீங்க.
பாஜகவை பற்றி கேளுங்க, நான் சொல்கிறேன். எனக்கு அதிமுக இல்லை, அதை மாநில தலைவர்கிட்ட கேட்டுக்கோங்க,
இல்ல, பாஜக மாநில தலைவரோட கருத்தை சொல்றோம்.
மேம், நீங்க உட்கட்சி
மாநில தலைவர்கிட்ட கேட்டுக்கோங்க. அவருக்கு எப்படி உட்கட்சி பிரச்சனை தெரியும் எனக்கு தெரியல, என்னால் தெரியல.
மேம், நீங்க உட்கட்சி விவகாரத்துல தற்போது பேட்டி அளித்த திருமதி tamilisai soundararajan வந்து அதிமுக தற்போது பேட்டி இப்ப பேட்டி அளித்த நீங்க வந்து அதிமுக உட்கட்சி விவகாரத்துல தலையிட மாட்டேன்னு சொல்றீங்க. பாஜக மாநில தலைவர் வந்து முக்கிய தலைவர்கள் இருவருக்குள்ள வந்து பிரச்சனைங்கிறத சொல்றாரு. அவர் முதிர்ச்சி இல்லாம இந்த மாதிரி உட்கட்சி விவகாரத்துல தலையிடுறாரா?
நான் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை தம்பிங்களா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை என்கிட்ட சொல்லாதுங்க.
இல்ல மேம், கேக்குறேன்.
நான் நான் எல்லாம் சொல்லிட்டேன். தயவு செய்து உடனே அண்ணாமலைக்கும் அக்கா தமிழிசைக்கும் சண்டைன்னு கொண்டு விட்டுறாதுங்க. என் கருத்தை நான் சொன்னேன், என் கருத்து இப்போ நீங்கள் சொல்லிட்டேன், நீங்கள் என்ன தலைப்பு போடுவீங்கன்னு. அதெல்லாம் இல்லை, நாங்கள் கட்சியிலலாம் ஒத்துமையாக தான் இருக்கோம். அவங்கவுங்க கருத்தை சொல்கிற சுதந்திரம் இருக்குது, அவ்வளவுதான். அதனால் அண்ணாமலை தம்பி ஏதாவது கருத்து சொன்னால் அவர்கிட்ட கேட்டுக்கோங்க. அவர் கருத்தை என்கிட்ட வெரிஃபை பண்ண வேணான்றது தாழ்மையான கருத்து, அவ்வளவுதான்.